அப்பா அப்பா,
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஹிட்லர் பிறந்த மண்ணுங்க அது. அவங்களே தாங்க முடியாமல் கொதிக்கிறான் அப்படின்னா அறிக்கை விடுறான்னா அதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அவங்களே ஒரு விஷயத்தை கொடுமையாக நினைக்கிறான்னா அப்போ ஜி பண்ண கொடுமைகள் எவ்வளோ இருக்கு. ஏற்கனவே சொல்லியிருப்போம் ஒரு எட்டு பத்து மாதத்துக்கு முன்னாடியே. எலெக்ஷன் வரும்போது ஜிக்கு எப்படியும் நண்பன் கூட போவீங்க, இருட்டுக்குள்ளே போனோன்னு இவனே கத்தி எடுத்து காட்டுவான் கழுத்தில் அப்படின்றது இப்போ அவங்க கத்தியை காட்டியிருக்காங்க. இருந்தாலும் ஜி நாசம் தான், ஜியோட டவுன்ஃபால் தான்.
இவர் திரும்ப வருவார்னா எப்படி இப்படி பேசுவாங்கன்னு ஒரு கேள்வி இருக்கு. அப்போ அவங்களுக்கு ஏதோ நம்ப தகுந்த வட்டாரங்களிலிருந்து திரும்ப வர வாய்ப்பு இல்லைன்னு போய்
வாய் வாய்ப்பே இல்லைன்றதை அவங்க செஞ்சு விட்றாங்க. இல்லைன்னா பெரிய அளவில் பிரச்சனை பண்ணி விட்றாங்க. நமக்கு வெளிநாடு எதுக்குங்க, இந்திய மக்களே டீல் பண்ணுவாங்க. இந்திய மக்களே வந்து அவ்வளோ சாதாரணமாக விட மாட்டாங்க. மொரார்ஜி தேசாயை ஜெயிக்க வச்சதும் இந்த ம மக்கள் தான். திருப்பி இந்திரா காந்தியை ஜெயிக்க வச்சது அவங்க தான். இந்திரா காந்தியை தோக்கடிச்சது அவங்க தான். சீதாராம் கே கேசரி வந்து நாங்கள் ஃபீல்டில் இருக்கும்போது அப்போயே அவருக்கு எண்பது வயசுக்கு மேலே இருக்கும். தட்டு தடு மாதிரி தான் நடந்து வருவார். எதையோ தோண்டி துருவுறாங்க. சுதந்திரத்துக்கு முன்னாடி கூட கேஸ் போடுவாங்க, காந்தி மேலே கூட கேஸ் போடுவாங்க. அண்டாக்கு ஒருத்தர் ஈயம் பூசிக்கிட்டு இருக்கான், திடீர்னு ஒருத்தன் கோட்டோட வர்றான். வந்தவொடனே காடை காட்டினா இடியிலேருந்து வரேன்னொடனே ஜி ஏக் மினிட்னு சொல்லி குடிசைக்குள்ளே போய் பாரதிய ஜனதா கட்சி தொப்பியும் தும்பையும் போட்டு வந்து நின்னோடனே, ஆ நீ நம்மாளா, ஏன்டா நம்மாள்னு சொல்லலை, இப்போ தான் இப்போ எனக்கு தெரியுது, சரி வா வேறு இடத்துக்கு போவோம். இந்த அளவுக்கு போட ஆரம்பிச்சிட்டாங்க. மீன்ஸ் வடக்கன்ஸ்.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் மரியாதைக்குரிய ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்
சார். நம்முடைய ஜி அவர்கள் இருபத்தி ஏழு பேர் கொண்ட குழு அமைத்திருக்கிறார் தேர்தல் அறிக்கை தயார் செய்ய அப்படின்னுட்டு. மொதல் ஃபேஸ் எலெக்ஷனுக்கு இன்னும் பத்து நாள் பதினஞ்சு நாள் தான் இருக்குது தமிழ்நாடு. ஆனால் நம்மளாம் கன்சிடர் பண்ணாமல் இதுக்கப்புறம் அவங்க எப்போ வந்து என்ன வரப்போகுது, இல்லை அவங்களுக்கே அதில் ஈடுபாடு இல்லாமல் போயிருச்சா, நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு?
அப்படி இல்லை, ஏற்கனவே பத்து வருஷத்துக்கு முன்னாடி பண்ண பொய் அறிக்கையை கையில் வச்சுருக்காங்க. ரெண்டாவது அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கொண்ட பொய் அறிக்கையில் எதுவுமே நடக்கலை. அப்போ வந்து எல்லாம் அந்த கட்சியில் என்ன சொல்லியிருப்பாங்க, ஜி நீங்கள் பாட்டு லூஸ் டாக் விட்டுறாங்க, பதினஞ்சு லட்சம்னு சொன்னீங்க, இன்றைக்கி வரைக்கும் பேசிகிட்டு இருக்காங்க அந்த பதினஞ்சு லட்சத்தை கொடுன்னு சொல்லி. ஏதோ உளறி விட்டீங்க ஏதோ ஒரு மேடையில், அது இன்றைக்கி வரைக்கும் வீடியோ ஆதாரத்தோடு போடுறாங்க. அதுக்கப்புறம் போனதில் வந்து இந்தியா வளர்ச்சாக்குவேன், அதாக்குவேன், இதாக்குவேன், இத்தனை கோடிக்கு பண்ணுவேன், ஐம்பது லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சுருக்கீங்க. ஒருத்தர் கொண்டு போய் எட்டு லட்சம் கோடிக்கு முதலாளி ஆக்கி வச்சுருக்கீங்க. பேங்கை பூரா வந்து திவால் நிலைமை கொண்டு போயிட்டீங்க. அதனால் நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு பண்ணான்னா அப்போ என்ன பண்ணாருன்னா ஏதோ ஒரு அஞ்சு லூசுகளை தூக்கி போட்டு எதையாவது ஒன்று பண்ணுங்க அப்படின்னு அப்படின்ட்டு சொல்லியிருப்பாங்க. அவங்க என்னென்னமோ எழுதி எழுதி பார்த்துருப்பாங்க, எல்லாம் செட் ஆகிருக்காது. அதுக்குள்ளே எலெக்ஷன் வந்து கேண்டிடேட்டே அறிவித்து அவங்க பிரச்சாரத்துக்கு போய் எலெக்ஷன் போய் முடிஞ்சு போச்சு.
வேட்புமனு வாபஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு.
இன்னும் அறிக்கை தயாரிக்கிறாங்கன்னா அப்போ இவங்ககிட்ட வந்து ஸ்ட குழு போட்டிருக்குன்னா இப்போ இவங்ககிட்ட எந்த ஸ்டஃப்புமே இல்லை, என்ன பண்ணுறதுன்னு முழிக்கிறாங்கன்னு அர்த்தம்.
அறிக்கை தயாரிக்கவே இன்னைக்கு தான் குழு போட்டிருக்கு ராஜ்நாத் தலைமையில்.
தோல்வி பயத்தில் இருக்காங்கன்னு அர்த்தம். சரியா? இப்படி இருக்கும்போது என்ன நீங்கள் பண்ணிட முடியும்? அதனால் இன்றைக்கி தான் எப்படி நிர்மலா சீதாராமன்லாம் போட்டிருப்பாங்கல்ல, அதில் அறிக்கையில்
அவங்க தான் ரெண்டாவது, ஃபர்ஸ்ட் ராஜ்நாத் சிங், செகண்ட் அவங்க தான் அதனுடைய ஒருங்கிணைப்பாளர், கன்வீனர் அவங்க தான்.
முடிஞ்சு, அதோட ஆட்டம் ஆட்டம் முடிஞ்சு ஆட்டம் முடிஞ்சு அவ்வளோதான். எப்படி சேர்க்காம இருக்க முடியாது. நிர்மலா சீதாராமன் சேர்க்கலைன்னா அவர்கள் கட்சி நிறைவடையாது எதையுமே. ஏன்னா நிர்மலா சீதாராமனை கொண்டு வந்து தள்ளி விடணும்னு பார்த்தாங்க காசு கொடுத்து எலெக்ஷனில். அந்த மாதிரி காசு இல்லைன்னு சொல்லி ஏதோ ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி தப்பிச்சிச்சு பாருங்க. காசு இல்லை, அவங்க காசுக்கா பிரச்சனை, காசு தரேன்னு இருப்பாங்க. வெயில் அலையக்கூடாது, கேவலப்பட்டுறக்கூடாது, அப்படி டீசென்ட் பாலிடிக்ஸ் பண்ணி ஓசியிலே எவ்வளோ வச்சு இதில் இதில் போடுவாங்க. அந்த பழைய பழமொழியை தமிழில் சொன்னாங்க, ஒட்டுல உழ வச்சு காந்தல்ல கழிக்கின்றதுன்னு. ஒரு அடுப்பில் எவனா பாத்திரம் ஆக்கிட்டு இருக்காங்கன்னா அதில் ஒட்டில் கொண்டு போய் உழ வைக்கிறது தான். ஓரத்தில் அந்த அனல்லையே வச்சுட்டு அந்த காந்தல்ல இருப்பாருங்க, அந்த ஹீட்லேயே வந்து கழிக்கின்றது தான்.
அந்த அனலை இது
ஓச்சிலே கிண்டிட்டு வந்துடும். இந்த மாதிரி ஆள் தான் நிர்மலா சீதாராமன். ஸோ அதனால் இப்போ இந்த இது அறிக்கை தயாரிக்கிறதுக்கு போட்டிருப்பாங்க. நிர்மலா சீதாராமன் ஒரு பெரிய பலங்க, மிகப்பெரிய பலம். யாருக்குன்னா பிஜேபி கிடையாது, எதிர்கட்சிகளுக்கு பெரிய பலம். நிர்மலா சீதாராமன் பிரச்சாரம் பண்ணால் எதிர்கட்சிகள் வந்து ஏமா ஸ்டே நேஷ்னல் லெவலில் வந்து அடித்து பெரிய அளவில் எதிர்கட்சிகள் ஒரு பூஸ்டப்பாக இருக்கும்.
அகில இந்திய அளவில் இறக்கி விடணும்.
அதுவும் திமுக தமிழ்நாட்டிலலாம் ஒரு பெரிய பலம் தான். தமிழ்நாடு, கேரளா எல்லாம் வந்து நிர்மலா சீதாராமன் பிரச்சாரத்துக்கு வந்தாலே ஒரு பெரிய பலம் தான் அது.
இன்னொரு பக்கம் கெஜ்ரிவால் கைது என்பது சர்வதேச பிரச்சனையாகவே மாறி இருக்கிறது. எல்லாருமே அதில் கருத்து தெரிவிக்கிறாங்க. ஜெர்மனியில் தொடங்கி அமெரிக்கா வந்து இப்போ ஐநா வரைக்கும் அது போயிருச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஜியோட பெருமை ஐநா சபை வரைக்கும் போகணும்னா எந்த காரணத்துக்குங்கிறது பார்க்க வேண்டியிருக்குல்ல.
இவங்க ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தாங்க, ஜி வந்து உலகத் தலைவர், அவர் விஸ்வகுரு அப்படின்னு.
ம்
அந்த மாதிரி இந்த திருட்டுக்கு விஸ்வகுரு அவர் ஆகிட்டார். புரியுதா உங்களுக்கு? ஜெர்மன்னா வந்து அமெரிக்கா வந்து அவங்க நாசகார சக்தியில் வீணாக போனவங்க அவங்க, புரியுதா? உலக திருடவன் அவன் வந்து சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ எப்படின்னா ஒரு ஒரு வீட்டில் இருக்கோம் அப்படின்னு வைங்களேன், ஒரு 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 குடும்பத்தில் ஒரு பிள்ளை வந்து தெல்லவாரியாக போயிடுது, திருட்டு, மொள்ள மாதிரித்தனம், செயின் அறுப்பு எல்லாம் பண்ணுது. அப்போ பக்கத்து வீட்டுக்காரன் வந்து சத்தம் போட்டாலும் இந்த தாய் விட மாட்டான். உனக்கென்னா என் பிள்ளை எப்படி வேணாலும் போகணும், புரியுதா உங்களுக்கு? நீ கேட்காத, உனக்கு அந்த உரிமை கிடையாது, நான் வேணா கேட்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டில் போட்டு தாறுமாறாக தூக்கி போட்டு மிதிப்பாங்க.
ம்
அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும்னா ஜியை வந்து நம்ம தான் டீல் பண்ணணுமே தவிர முட்டு சந்தில் விட்டு எங்கிட்ட விட்டுறக்கூடாது. அது வந்து நம்ம தேசத்துக்கு அவமானமாயிரும். அதனால் நான் அவன் கூப்பிட்றான், அங்கே வச்சு அஞ்சு நாள் அடிக்கிறான், இவங்க அஞ்சு நாள் அடிக்கிறான், அது நமக்கு தான் ஆச்சு. அதுக்கு முன்னாடி அவங்க தூக்கிட்டு போய் அடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம போட்டு மிதி மிதி மிதிச்சு. ஸோ இதுதான் ஜியை டீல் பண்ணணும். இந்தியாவில் தான் ஜியை டீல் பண்ணணுமே தவிர அந்நிய நாட்டில் வந்து ஜியை டீல் பண்ணக்கூடாது. அதுக்கு வந்து ஜெர்மனுக்கும் அந்த தகுதி கிடையாது. ஏன்னா ஆனால் இன்னொரு விஷயம் இதில் எப்படி பார்க்குறேன்னா, ஹிட்லர் பிறந்த மண்ணுங்க அது. அவங்களே தாங்க முடியாமல் கொதிக்கிறான் அப்படின்னா ஒரு அறிக்கை விடுறான்னா அதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அவங்களே அவங்க ஊரில் நடந்த கொடுமையை தவிர வேறு எதுவுமே நடந்ததில்லை. அவங்களே ஒரு விஷயத்தை கொடுமையாக நினைக்கிறான்னா அப்போ ஜி பண்ண கொடுமைகள் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துங்க. அது ஒரு பக்கம். இந்த நாசகார அமெரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அடி வாங்கிட்டு இருக்கேன். ஹவுதிகிட்ட அடி வாங்குறான், போகிற இடம் பூரா அடி வாங்குறான். அவன் லட்சக்கணக்கான குழந்தைகளை கொன்றிருக்கான் இஸ்ரேலு. அவனுக்கு ஆயுதத்தை சப்ளை பண்ணி அவனும் அடி வாங்கி கடைசியில் இப்போ திருந்து மனம் திருந்திய மைந்தன் மாதிரி இஸ்ரேலுக்கு எதிராகவும் ஒரு தீர்மானத்தை ஐநாவில் கொண்டு வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஜிக்கு தீய சக்திகளுக்கு பூரா எதிராக அவங்க செயல்படுறாங்க. ஆனால் அவங்கள மக்கள் நம்ம திடீர்னு அவங்க எது ஞானோதயம் வந்துச்சுன்னா, ஏன்னா அவங்களுக்கு எலெக்ஷன் வருது, இங்கே மக்கள் ஓட்டு போட மாட்டான்.
திடீர்னு இல்லைண்ணா நவம்பர்ல
அதனால நவம்பரில் எலெக்ஷன் வர்றதுனால இப்போ ஜியை போட்டு தாக்குறாங்க. இவ்வளோ நாள் ஜிகிட்ட வாங்கி தின்னாங்க, பூரா காசையும் ஆட்டையை போட்டு எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ ஜியை கடைசியில் கழுத்தெடுத்துருவாங்கன்றது நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம் ஒரு எட்டு பத்து மாதத்துக்கு முன்னாடியே. எலெக்ஷன் வரும்போது ஜிக்கு எப்படியும் நண்பன் கூட போவீங்க, இருட்டுக்குள்ளே போனோன்னு இவனே கத்தி எடுத்து காட்டுவான் கழுத்தில் அப்படின்றது இப்போ அவங்க கத்தியை காட்டியிருக்காங்க. இருந்தாலும் ஜி நாசம் தான், ஜியோட டவுன்ஃபால் தான் இது. இது வந்து இறங்கு முகம் தான்.
இல்ல இப்ப மேற்கு நாடுகள் இப்படி பண்றதுனால ஜி ஒரு வேளை இப்ப ரஷ்யாவோட நெருக்கம் காட்ட வாய்ப்பு இருக்கா?
ரஷ்யா பற்றி உங்களுக்கு தெரியவே தெரியாது. நீங்கள் வந்து புத்தினை பற்றிலாம் புத்தின்லாம் அப்படிலாம் டீல் பண்ணவே மாட்டாப்புல. சுற்றி வளைச்சி கூட இருப்பான், அப்படியே டப்புன்னு பார்த்தா மயங்கி விழுந்துருவாங்க. எப்படி விழுந்தாலும் தெரியலையே விழுந்துட்டாரு அப்படின்றாங்க. ரஷ்யா வேறு மாதிரி டீல் பண்ணுவாங்க, அமெரிக்கா மாதிரி கிறுக்குத்தனமாக பண்ண மாட்டாங்க. அவன் வந்து அவங்க வியாபாரம் நடக்கிற வரைக்கும் ஜி இது பண்ணுவாங்க. எலெக்ஷன் அப்படி இப்படின்னு வருது, இவருக்கு உதவணுன்னா உதவ மாட்டாங்க. ஐயோ இவரா அப்படின்னு இந்த சேசு பாவம் இறந்துட்டாப்புல சொல்லுவாங்க, இவரா அவரை பற்றி அவர்கிட்ட கேட்காதீங்க, ஊரில் கேட்டு பாருங்கன்னு. ஊரெல்லாம் நாரினா அவங்களாம் அட்டையை அட்டையை கலைச்சி விட்ருவாங்க. அந்த மாதிரி ஜியை வந்து ரஷ்யா வேறு மாதிரி டீல் பண்ணும். நமக்கு வெளிநாடு எதுக்குங்க, இந்திய மக்களே டீல் பண்ணுவாங்க. இந்திய மக்களே வந்து அவ்வளோ சாதாரணமாக விட மாட்டாங்க. மொரார்ஜி தேசாயை ஜெயிக்க வச்சதும் இந்த ம மக்கள் தான். திருப்பி இந்திரா காந்தியை ஜெயிக்க வச்சது அவங்க தான். இந்திரா காந்தியை தோக்கடிச்சது அவங்க தான். அந்த மாதிரி ராஜீவ் காந்திக்கு நானூறு சீட்டுக்கு மேலே கொடுத்ததும் இந்த இந்திய மக்கள் தான். அடுத்த எலெக்ஷனில் நாற்பது சீட்டோட துரத்தி விட்டு நூற்றி நாற்பது சீட்டோட துரத்தி விட்டது இந்திய மக்கள் தான்.
போஃபர்ஸ்க்கு பிறகு.
அதனால் விவரம் தெரியாத காலத்துலேயே இவ்வளோ விவரமாக ஓட்டு போட்டிருக்காங்க நாடு முழுவதுங்கும் போது. இப்போ ரொம்ப விவரமாக இருக்காங்க ஓரளவுக்கு. நம்ம வடக்கன்ஸை ரொம்பவும் நம்ம முட்டாளாக நினைக்க முடியாது. இப்போ வடக்கன் மீம்ஸ் தான் பயங்கரமாக போயிட்டுருக்கு ஜிக்கு எதிராக.
ஆமா,
ஏன்னா வச்சு செய்கிறாங்க, சூப்பராக இருக்குது உண்மையிலே. ஹிந்தி படம் பார்த்த மாதிரி இருக்குது. சிம்பிளாக லோ பட்ஜெட்டில் எடுத்திருக்காங்க சில மீம்ஸ்லாம். அண்டாக்கு ஒருத்தன் ஈயம் பூசிக்கிட்டு இருக்கான், திடீர்னு ஒருத்தன் கோட்டோட வர்றான். வந்த உடனே காடை காட்டினா இடியிலேருந்து வரேன்னொடனே ஜி ஏக் மினிட்னு சொல்லி குடிசைக்குள்ளே போய் பாரதிய ஜனதா கட்சி தொப்பியும் தும்பியும் போட்டு வந்து நின்னோடனே, ஆ நீ நம்மாளா, ஏன்டா நம்மாள்னு சொல்லலை, இப்போ தான் இப்போ எனக்கு தெரியுது, சரி வா வேறு இடத்துக்கு போவோம். இந்த அளவுக்கு போட ஆரம்பிச்சிட்டாங்க மீம்ஸ் வடக்கன்ஸ். ஸோ அந்த டைம் வச்சு செஞ்சிருவாங்க, காலி பண்ணி விட்ருவாங்க.
இதுல சில கார்ட்டூன் எல்லாம் போட்டாங்க. ஒரு பசுமாடு இருக்கு, அதுதான் பிஜேபி. அதோட மடிக்கு நேராக ஒரு இது பாத்திரத்தை வச்சு பால் ஊத்துறதெல்லாம் கார்பரேட்டுகளுக்கு, இந்த பக்கம் சாணி எல்லாம் மக்களுக்கு அப்படின்னு ஒரு கார்ட்டூன், அமெரிக்கன் கார்ட்டூன்
அதானிக்கு அம்பானிக்கு மக்களுக்கு. அது அமெரிக்கன் கார்ட்டூன், அது அது அமெரிக்கன் ஒருத்தன் போட்ட கார்ட்டூன் அது. ஸோ அப்படி இருந்தாலும் அவன் உண்மையை கண்டுபிடிச்சிருக்கான் பாருங்க.
அது எப்படி ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க.
பால் ஒருத்தனுக்கு சாணி ஒருத்தனுக்குன்றது அதையும் இவங்க பார்ப்பாங்க.
அது பசுமாடுங்கிறது பிஜேபியோட வேற லிங்க்.
நாங்கள் லிங்க் பண்ணி ரெண்டாவது இவங்களே சொல்கிறாங்க இல்லை, நாங்கள் வந்து கோமியம் குடிப்போம் சாணி திம்போன்றாங்க சொல்கிறாங்க இல்லை. அப்படி இருக்கும்போது அவங்க அவங்களுக்கு போடுறது வேறு. ஸோ அந்த மாதிரியான ஒரு
நீங்க ரகசியம் ஐநா சபை வரைக்கும் போயிருக்கு.
போயிருக்குன்னா பாருங்கள், அமெரிக்கா வரைக்கும் ஐநா சபை வரைக்கும் போயிருக்கு. இந்த குட்ரோஸ் வந்து என்னென்னா, ஆண்டனியோ குட்ரோஸ் வந்து அவர் வேறு பல வேலையில் இருந்தவர், இதை கான்சென்ட்ரேட் பண்ணி பார்த்துருக்காங்க பாருங்கள். அந்த அளவுக்கு ஈர்த்துருக்காங்களே. ஒரு ஒரு சுத்தமான ஒரு முதலமைச்சரை பிடிச்சே ஊழல்வாதின்னு உள்ளே போட்டிருக்காங்கன்னா, இஸ்ரேல் கூட இந்த வேலையை செய்யலடா, அவன் கூட அதோட முடிஞ்சு போன ஆளை கொன்றுறான். ஏன்னா ஆனால் வச்சு ஜெயிலில் போட்டு இந்த அளவுக்கு டார்ச்சர் கொடுக்கறது இந்த உலக நாடுகளில் இது ரொம்ப அதிசயமாக இருக்கே. அதாவது எதிரியை கொல்லலாம், அது கூட போர்னு ஆயிரும். நீங்கள் கெட்டவனை வந்து இது பண்ணலாம், ஆனால் நல்லவனை வந்து பிடிச்சி நீங்கள் ஊழல்வாதின்னு சொல்லி உள்ளே போட்டீங்க அப்படின்னா இது இந்த உலகத்தில் எங்கேயுமே நடந்திருக்காது, இங்கே மட்டும்தான் நடக்குதுன்றக்காக தான் ஐநாவே அதிர்ச்சி ஆயிருக்கு. இஸ்ரேல் நெதன்யாகு கூட நீங்கள் பயங்கரமான ஆளாக இருக்காங்க, அவன் கூட சொல்கிறது தான் கேட்க மாட்டான், நம்மளை விடமாட்டான் ஊருக்குள்ளே அப்படின்னா இவங்க உள்ளூர்காரனே பிடிச்சி இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியான ஐநாவோட இது இருக்குது. தீர்மானத்தை கொண்டு வந்தாலும் கொண்டாந்துருவாங்க போல், அப்படி கூட.
ஏன்னா கெஜ்ரிவால் கோர்ட்டில் அவரே வாதாடுறாரு. வாதாடுறதெல்லாம் அவங்களே ரெக்கார்ட் பண்ணி வேற இந்த மக்கள் வெளியே போட்டுக்கிட்டு இருக்காங்க அவங்க கட்சிக்காரங்களே. அப்ரூவர்லாம் இதெல்லாம் சொன்னீங்க, ஒருத்தன் ஆல்ரெடி பிஜேபியில் சேர்ந்துட்டான், ஒருத்தன் இப்போ சேர போகிறான், இன்னொருத்தன் ஐம்பத்தஞ்சு கோடி பிஜேபிக்கே கொடுத்துருக்கான். இவங்களை வச்சுக்கிட்டு நீங்கள் என்னை எப்படி உள்ள அரெஸ்ட் பண்ணீங்க? இப்போ நாளைக்கே நான் இரநூறு கோடி ரூபா மோடி வாங்கினார், நான் தான் அப்ரூவர்னா அவரை தூக்கிறீங்களா அப்படின்னு கைது பண்ணுவீங்களான்னு கேட்குறாப்புல கோர்ட்டில்.
ம் ஆமாம், கோர்ட்டுக்கு பதில் சொல்லி தானே ஆகணும். அதுக்கு பதில் சொல்லையே கோர்ட்டு அஞ்சு நாள் தள்ளி வச்சிருக்கு. அப்போ என்ன, அப்போ அதனால தான் ஐநால சந்தேகம் எழுப்புறாங்க. புரியுதா உங்களுக்கு?
ஏன்னா அவங்க நீதித்துறையின் மீதும் அது வந்து ஃபேராக நடக்கணுங்கிற விஷயம் சொல்கிறாங்க.
முன்னா நடக்கணும்னு சொல்லுவாங்க. அதாவது கமலஹாசன் மாதிரி தான் ஐநா பேசுமே தவிர, நீங்கள் ஐநா பார்த்தா கமலஹாசன் கற்றுக்கிட்டது. நடக்கணும், இப்படி நடந்தால் நல்லாயிருக்கும், நீதித்துறை சிறப்பாக செயல், நீதித்துறை இந்த மாதிரி கேடு கெட்ட வேலையை செஞ்சுட்டுன்னு சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி இருக்கு, இவ்வளோ வாதாடி இருக்காரு, இவருக்கு ஏன் பெயில் தரலன்னு ஐநா கேட்க மாட்டான். நீதித்துறை இந்தியாவில் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்பதுதான் ஐநாவோட விருப்பம். அதற்கு ஆளும் கட்சி அவர்களுக்கு வழிவிட வேண்டும். எனவே அவர்களும் சிறப்பாக செயல்பட்டால்தான் ஜனநாயகம் தலைக்கும் என்று நாங்கள் நினைக்கிறோம். எனவே இந்தியாவில் ஜனநாயகம் இருப்பதாக நாங்கள் நம்புகிறோம். அதை வந்து ஜனநாயகத்தை பாதுகாத்து இந்த இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் விவகாரத்தில் நீங்கள் ஜனநாயக முறைப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று ஐநா விரும்புகிறது அப்படின்னு சொல்லி குத்ரோஸோடைய பிஏ வந்து பேட்டி கொடுப்பான். புரியுதா? இதெல்லாம் இது இதெல்லாம் கமல்ஹாசன் அங்கேருந்து கற்றுக்கிட்டது தான், அமெரிக்காவிலேருந்து கற்றுக்கிட்டது தான். அந்த மாதிரி தான் பவுடர் அடிப்பாங்களே தவிர, இருந்தாலும் இப்படி பவுடர் அடிக்கிறது இதுதான் முதல் முறை ஐநா இந்தியா விஷயத்தில் தவிர.
இந்த விவகாரத்தில் இப்போ என்னன்னா, மோடியோட கேரக்டர் தெரிஞ்சவங்களுக்கு அவர் சின்ன விஷயங்கள் கூட பெருசாக வச்சுக்கிட்டு மனசுலேயே வச்சுப்பாருங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் தெரிஞ்சவங்க. இவர் திரும்ப வருவாருன்னா எப்படி இப்படி பேசுவாங்கன்னு ஒரு கேள்வி இருக்கு. அப்போ அவங்களுக்கு ஏதோ நம்ப தகுந்த வட்டாரங்களிலிருந்து திரும்ப வர வாய்ப்பு இல்லைன்னு போயிருக்கோம்.
வாய் வாய்ப்பே இல்லைன்றதை அவங்க செஞ்சு விட்றாங்க. இல்லைன்னா பெரிய அளவில் பிரச்சனை பண்ணி விட்றாங்க. புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்நிய சக்திகள் நுழையாமல் பார்த்துக்கணும்.
நீங்கள் வந்து ப்ரெஷர் கொடுக்க கொடுக்க என்ன பண்ணுவோன்னா அந்நிய சக்திகள் உள்ளே வந்துடுவான். உள்ளே வந்து எதையாவது ஒரு இதை கரடி வேலையை பார்த்துருவான். அதற்கு பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவை விட்டு தூக்கி எறியப்பட வேண்டும். இந்த முறை அதை தோற்க வேண்டும். தோற்றால்தான் வந்து சர்வதேச அரங்கிலும் சரி இந்தியாவிலேயே இந்திய மக்கள் நிம்மதியாக வாழ முடியும் அப்படின்றது இந்திய மக்களுக்கே தெரியும். கமலஹாசன் மாதிரி சொன்னோன்னா பாஜக வந்து மீண்டும் வரக்கூடாது என்று இந்திய மக்கள் நினைக்கிறார்கள். அந்த வகையிலே இந்திய மக்கள் வாக்களிப்பார்கள். எனவே அப்படி வாக்களித்தால் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வராது. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரவில்லை என்றால் மோடி பிரதமராக இருக்க மாட்டார். அப்போது பாஜக வீழ்த்தப்படும். வீழ்த்தப்பட்டால் இந்த எதிர்க்கட்சிகள் ஆட்சிக்கு வரும். அப்போது வேறு பிரதமர் வந்தால் இந்த நாட்டில் ஜனநாயகம் திளைக்கும். அதற்கு நான் என்றைக்கும் துணையாக உறுதுணையாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி,
ஓட்டு யாருக்கு கேட்டாருன்னு தான் தெரியல
ஏன் நீ யாருக்குடா கேட்ட ஓட்டு எவனுக்கு போடணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான்
அப்படிங்கிறது ஒரு பக்கம். இப்போ இந்த சைடு இவங்க வந்து எல்லா தரப்பில் இருந்தும், அதாவது இன்னைக்கு கெஜ்ரிவாலுடைய மனைவியும் ஹேமந்த் சோரனுடைய மனைவியும் சந்திச்சிருக்காங்க. கெஜ்ரிவால் கைதுக்கு எதிராக டெல்லியில் நடக்கக்கூடிய போராட்டத்தை அவங்க ரெண்டு பேரும் முன்னாடி நின்னு லீட் பண்ண போறாங்க.
அவங்களும் பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க. இது அதுக்கு ஆதாரம் இருக்குல்ல. இப்போ ஒருத்தன் வந்து இதில் வந்து ஊழல் பண்ணியிருக்காருன்னு ஒரு அமைச்சரை பிடிச்சி போடுறாங்க. இதில் மதுபான கொள்கையில் ஊழல் பண்ணியிருக்காரு, அதற்கு உடுதுற உறுதுணையாக இருந்தார் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது போட்டிருக்காரு. அதுக்கு இந்த அம்மா சோறாக்கி போட்டிருக்குல்ல. அப்போ ஒரு குற்றவாளிக்கு உடந்தையாக இருந்தவர்களுக்கு உணவு வழங்கி அவரை ஊக்கப்படுத்தி அவரை ஊழல் செய்ய வைத்து தூண்ட வைத்த இந்த பெண்மணி முதலமைச்சராக இருக்கக்கூடாது. இவர் மேலே ஆதாரங்கள் இருக்குது, மூணு வேளை சோறு போட்டிருக்காங்க, ஒரு வேளை சப்பாத்தி போட்டிருக்கு. அப்போ தொடர்ந்து முந்நூற்றி அறுபத்தைந்து நாள் அவருக்கு வந்து உணவளித்து அவரை வந்து ஊழல் செய்ய தூண்டி அவரை உயிரோடு வச்சிருக்கு. எனவே இந்த அம்மா வந்து உடனடியாக கைது செய்யணும்னு கைது. அடுத்து அவங்க மகளை கொண்டு வந்து ஐஐடி முடிச்சிருக்கு. அந்த பொண்ணு பயங்கரமான ப்ரில்லியன்ட்டு. ஐஐடியில் முடிச்சுட்டு அது குரூப் ஒன் பாஸ் பண்ணி ஐஎஃப்எஸ் முடிக்கணும் முடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அதை கொண்டு வந்தாலும் அப்படி தான் சொல்லுவாங்க. ஊழல் தந்தைக்கு பிறந்த மகளை இன்னும் வெளியே வைத்திருக்கிறார்கள், அதை உடனடியாக பிடித்து திகார் ஜெயிலில் அடையுங்கள் அடைச்சிருவாங்க. ஏன்னா ஆதாரம் இருக்குல்ல. இப்படி சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இப்படி ஒரு ஒரு இதை போடுறாங்க, ஒரு கேஸை போட்டு உள்ளே வைக்கிறாங்க. பெயிலுக்கு நீங்கள் போய் கத்திக்கிட்டே தான் கிடக்க வேண்டியதான், நான் ஊழல்வாதி இல்லைன்னு. அப்போ இவங்க கேட்பாங்க, நீங்கள் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பிறந்த மகள் தானே? ஆமாம். அவருடைய மனைவி தானே நீங்கள்? அப்போ நீங்களும் ஊழல்வாதி தான். அவரை ஊழல்வாதி தங்கியிருந்த வீட்டில் அவரை ஒழிச்சு வச்சுருக்கீங்க இவ்வளோ நாள். ஒம்பது முறை நாங்கள் சம்மன் அனுப்பியும் அவர் வந்து ஆஜராகலை, எங்கே இருக்காருன்னே தெரிலங்கும் போது நீங்கள் வீட்டில் ஒழிச்சு ஒரு குற்றவாளியை வீட்டில் ஒழிச்சு வச்சுருந்தீங்கன்னா நீங்களும் கைது செய்யப்பட வேண்டியவர்கள் தான் அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. நல்ல வேளை அரவிந்த் கெஜ்ரிவால் அம்மா அப்பா உயிரோடு இருந்தாங்கன்னா அவங்களே பிடிச்சிருவாங்க. அதாவது இந்த வருஷத்தில் ஊழல் செய்வதற்கு நாற்பது வருடத்துக்கு முன்பே நீங்கள் திட்டமிட்டு எழுபது அறுபது வருடங்களுக்கு முன்பு இவரை பெற்றெடுத்த குற்றத்திற்காக நீங்கள் உங்களை வந்து உள்ளே வச்சிருவோன்றாங்க. நீங்கள் எங்கே போய் வாதாடுவீங்க? என்ன என்ன நீங்கள் எடுத்து எந்த பாயிண்ட் எடுத்து கொடுக்க முடியும்? உங்கள் பையன் தானம்மா அப்படின்னு. ஆமாம், அப்போ பிடிச்சி உள்ளே போட்டுட்டுருவாங்க. எதுக்குன்னா அவர் ஊழல் பண்ணியிருக்காருமா, அவர் பிறக்காமல் இருந்து தான் இந்த ஊழல் நடந்திருக்குமா?
பெருந்ததுக்கு நீங்க தானே காரணம்.
பிறந்ததுக்கு நீங்கள் தானே காரணம், ஜெயிலுக்கு போங்கன்றாங்க.
அந்த மாதிரி அண்ணா சாரே விட்டுருவாங்க.
இல்லை, அவருக்கு குருவாரத்தில் அண்ணா சாரி அவரெல்லாம்
ஏன்னா அவங்க அந்த பக்கம் போய் சேர்ந்துட்டாங்கல்ல, அங்கே போய் காலில் விழுந்துட்டான். அங்கே போய் சேர்ந்ததுக்கப்புறம் ஆனால் அண்ணா சாரியை விட்டுருவாங்க. எனக்கு சேராமல் இருந்தால் முதல்ல அண்ணா சாரையை தான் தூக்கியிருப்பாங்க. ரொட்டி தின்னுட்டு இருக்கும்போது அந்த கையோட விளங்க போயிருப்பாங்க. அங்கே போய் சேர்ந்ததுனால விட்டுருவாங்க.
இல்லை சார், இப்போ இவங்க நம்ம இதை தாண்டி அவங்க வந்தால் அது என்னுடைய கணவரை கைது பண்ணிட்டாங்க அப்படின்லாம் பிரச்சாரத்துக்கு வரும்போது அது எடுபட வாய்ப்பு இருக்கா மக்கள்?
அதுக்குள்ளே பிடிச்சி உள்ளே போட்டுருவோம்ல. நீங்கள் எப்படி பிரச்சாரம் பண்ணிடுறீங்க? அதை ப நீ வந்து பிரச்சாரம் பண்ணால் தானேங்க. வந்தவுடனே தூக்குறாங்களா இல்லையான்னு பாருங்க. பதவி பிரமாணமே செஞ்சு வைக்க மாட்டாங்க.
இல்லை, அவங்க முதலமைச்சராக இல்லை, எலெக்ஷனுக்கு ஆம் ஆத்மியினுடைய இதை ஸ்டார் கேம்பெயினரா
இவங்க என்ன பண்ணாலும் சரி, என்ன சட்டத்துக்கு புறம்பா சட்டத்தை வைத்து கொண்டு எப்படி நடந்தாலும் சரி, ஆனால் இவர்கள் அழிய போவது உறுதி. இதெல்லாம் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் நம்ம சொல்கிறோமே தவிர கமலஹாசன் மாதிரி இது நடந்துரும்னு நம்ம சொல்லலை. நடந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஆனால் இந்த மாதிரி தவறுகள் நடந்துடக்கூடாதுன்றதை நம்ம சொல்கிறோமே தவிர இதுதான் நடக்கும்னு நம்ம சொல்ல முடியாது, யாருமே சொல்ல முடியாது. அதனால் இதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரவிந்த் கெஜ்ரிவால் மனைவியும் கைது செய்யப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஹேமந்த் சோரனுடைய மனைவியும் கைது செய்ய வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே அவன் அண்ணியை தூக்கிட்டாங்க தெரியுமில, அந்த அவன் அண்ணி ஆசைப்பட்டுச்சு,
ம் பிஜேபி கேண்டிடேட்டாக கொண்டு போய் இறக்கியிருக்காங்க.
இறங்கி இருக்காங்க. அது வந்து முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுது. அதில் வீட்டில் சமையல் பண்ணிகிட்டு இருந்தார், ரொட்டி சுட்டுக்கிட்டு இருந்தார். திடீர்னு அதுக்கு ஒரு ஆசை. நம்ம லாலு ஒய்ஃபே இருந்திருக்காங்கல்ல, படிப்பறிவு இல்லாமல் நம்ம ஏன் ஆகக்கூடாது அப்படின்னு இருந்துச்சு. அவங்க அண்ணன் ஆசைப்பட்டார், இறந்துட்டார்.
அவர் இறந்துட்டாரு கார் விபத்துல.
அவர் கார் விபத்தில் இறந்துட்டார். நல்ல வேலை. அந்த அம்மா வந்து ஆசைப்பட்டிருக்கு.
இப்போ அந்த அம்மா மாமனாரை எதிர்த்து இறங்க போகுதுன்னு நினைச்சேன்.
இது என்ன பட்டு சேலையா இல்லை வேறு எதுவும் சுடிதார் இடுதாரா? இந்த கடையில் ஐயாயிரம் ரூபா சொல்கிறான்னு வாங்கி கொடுக்குறதுக்கு முதலமைச்சர் பதவிக்கு ஆசைப்பட்டு ஒரு இது இல்லாமல் அதையும் கொண்டு போய் பிஜேபியில் சேர்த்துருக்காங்க பாருங்க. சேர்த்து சீட்டை கொடுத்து குடும்பத்தை உடைக்கிறது, இதெல்லாம் அந்த மாதிரியான வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. இது தொடர்ந்து எல்லாமே செய்வாங்க, புதுமையாக எல்லாமே செஞ்சுட்டு இருப்பாங்க. கடைசியில் காணாமல் போயிடுவாங்க, எங்கே இருக்காங்கன்னே தெரியாது.
ஏன்னா இப்போ காங்கிரஸ்க்கு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூணு கோடி ரூபா கட்டி ஆகணும். சீதாராம் கேசரி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒழுங்கா டேக்ஸ் கட்டல
அவர் இறந்துட்டாருன்னு இவங்களுக்கு தெரியாதுங்க, புரியுதா அவங்களுக்கு? கேஸை போட்டிருப்பாங்க, அதுக்கப்புறம் தேடி இருப்பாங்க, அவர் செத்தே இருபது வருஷம் ஆச்சுன்னு இருப்பாங்க.
அப்படி
ஐயா அப்போ என்ன பண்ணுறது? சரி அது போய் ராகுல் மேலே போடுங்க, போட்டு கட்சி இன்னைக்கு அவர் தானே இருக்கார், அவங்க அம்மா இருக்காங்க, இது ஆமாம் தெரில.
இன்னைக்கு அவர் தானே இருக்காரு சீதாராம் கேசரி, அவர் பார்த்துருப்பாரான்னு தெரியல.
ஆமாம் அவரே கப்பா அவர் வந்து சீதாராம் கேசரி கேசரி வந்து நாங்கள் ஃபீல்டில் இருக்கும்போது அப்போயே அவருக்கு எண்பது வயசுக்கு மேலே இருக்கும், தட்டு தட்டு மாதிரி தான் நடந்து வருவார், சென்னாரெட்டி மாதிரி. அவர் மேலெல்லாம் பாருங்கள் கேஸை போட்டு என்னென்ன பண்ணி எதையோ தோண்டி துருவுறாங்க. சுதந்திரத்துக்கு முன்னாடி கூட கேஸ் போடுவாங்க, காந்தி மேலே கூட கேஸ் போடுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு காந்தி ஆகாது. காந்தி நல்லவர் தான், இருந்த போதிலும் அவர் வந்து ஒரு நாள் இந்த தென்னாப்பிரிக்காவில் இருக்கும்போது ஒரு பார் வழியாக நடந்து வந்திருக்காரு, அப்போ அவர் குடிச்சிட்டு தான் வந்திருப்பார் அப்படின்ற மாதிரியான இது கூட சொல்லுவாங்க. ட்ரெயினில் வரும்போது அவர் குடித்ததுனால தான் வெள்ளைக்காரன் தள்ளி விட்டார் கூட.
சொல்லிட்டு இது தேச தந்தைன்னு மாற்றிட்டாங்க. எது வேணாலும் சொல்லுவாங்க. அதெல்லாம் கொஞ்ச காலம்தான். எப்பயும் ஏதாவது எவ்வளோ நாளைக்கு தான் அக்கிரம அட்டகாசம் பண்ண முடியும்? ஏதோ ஒரு பாயிண்டில் பிரேக்கிங் பாயிண்ட் ஒன்று இருக்கும். அந்த பிரேக்கிங் பாயிண்ட் உடனே நடக்கும், திடீர்னு நடக்கும், ஒரே நாளில் காணாமல் போயிடுவாங்க.
ஒரு நிறைவு கேள்வி சார். பிரதமர் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடி இல்லை அதுக்கும் முன்னாடி இங்கே தமிழ்நாட்டில் பேசிட்டு அப்படியே பூட்டான் போனார்.
ம்
பூட்டானுக்கு போயிட்டு வந்தார். அதுக்கப்புறம் பிரச்சாரத்துக்கே ஃபர்ஸ்ட் ஃபேஸ் நடக்கிற எங்கேயுமே வரல. பில்கேட்ஸை கூப்பிட்டு பேட்டி எடுக்கிறாப்புல இதெல்லாம் ஓடுதே தவிர ஃபீல்டுக்கே வரல. என்ன காரணம்? இல்லை வேற எதுவும் கேல்குலேஷன்ஸ் இருக்கா? எலெக்ஷனை அவ்வளோ சுழுவாக எதிர்கொள்கிறவங்க பாஜக கிடையாது இல்லை, மோடி அமித்ஷா அப்படி
இல்லை, அதாவது உண்மையை பார்த்துருப்பாரு அங்கே. அந்த இதில் வடிவேல் கதிச்சே போல பார்த்துட்டான் பார்த்துட்டான்னு. அந்த மாதிரி என்னென்னா, பூட்டான் வந்து எப்படின்னா ஒரு அமைதியான, உண்மையான, நேர்மையான மனிதர்கள், நேர்மையான ஆட்சியாளர்கள், அமைதியான மனிதர்கள். நூறு வருட வருடத்திற்கு முன்பு இந்த உலகம் எப்படி இருந்ததோ அந்த காலகட்டத்தில் தான் இன்றைக்கி வாழ்ந்துட்டு இருக்காங்க பூட்டான் மக்கள். சரியா? பூட்டான்ற நாடே வந்து நவீனமயமாக்கப்படாத வேணுன்னே அங்கே வந்து அட்வான்ஸாக நீங்கள் வந்து பெண்கள்லாம் ஜீன்ஸ் பேண்ட்டு, டிஷர்ட்டு, இந்த தலைமுடி வச்சு போடலாம், அங்கே போக முடியாது. ஆண்களும் அதே மாதிரி இந்த ட்ரெஸ், அந்த பாரம்பரிய உடை தான் அணியணும், பாரம்பரியமாக வாழணும். அங்கே விளையக்கூடிய உங்கள் பாரம்பரிய உணவு முறை தான். அதனால தான் அந்த நாட்டில் நோய்கள் குறைவாக இருக்குது, மக்கள் அமைதியாக வாழ்கிறான். டிவி கிடையாது, செல்ஃபோன் கிடையாது, பரவலாக கிடையாது. ஏன்னா தேவைக்கு பட்டு மட்டும்தான், அரசு மட்டும்தான் சில இடங்களில் தேவைப்பட்டால் பயன்படும். நவீனங்கள் எதுவுமே கிடையாது, இன்டர்நெட் கிடையாது, மயில் மண்டாங்க கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்போ அந்த மக்கள் வந்து சுத்தமாக இருக்கான், அமைதியாக இருக்கான், நிம்மதியாக இருக்கான். அதை போய் பார்த்துருப்பார். உண்மையான ஆன்மீக அமைதி அது இதுன்னா இந்த மக்கள் வாழக்கூடிய இந்த பூமி தான் அப்படின்னானே உண்மைன்றது உள்ளே சுற்றுக்கும். சரி, இப்படி ஒரு வாழ்க்கை நல்லா தான் இருக்குன்னு திடீர்னு பாருங்கள், தோத்த உடனே சன்னியாசியாக போனாலும் வாய்ப்பு இருக்குது. யார்? மோடி. தோத்த உடனே டக்குன்னு போய் நம்ம நேபாளிலே பூட்டான்லேயே, நேபாளில் பயங்கர டுபாக் வர்றது, பூட்டானில் போய் செட்டில் ஆனதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரியான
ஏன்னா இங்கே சங்கர மடத்தெல்லாம் சேர்க்க மாட்டாங்க. ராமர் கோயில் மேட்டர்ல அவங்க எல்லாம் டென்ஷன் ஆகிட்டாங்க.
இல்லை, அவங்க வந்து அதையும் சேர்க்கலை. ரெண்டாவது அவங்க வந்து சங்கராச்சாரியார் அங்கே தானே ஓடி போனார் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு இங்கே நேபாளுக்கு போய் தான் பாதியில் பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. நேபாள் மன்னர் குடும்பத்தையே அவங்க குடும்பத்தோட மகனே கொண்டு விட்டான். குடும்பத்தையே வீட்டில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது எல்லாத்தையும் சுட்டு கொண்டு விட்டு ஒரே நாளில் அவங்க சாம்ராஜ்யத்தை அழிச்சிட்டாங்க. அது நேபாள் இப்போ வேறு மாதிரி மாறி போயிடுச்சு, வந்து இது இருக்குது. ஆனால் பூட்டான் அப்படி கிடையாது. பூட்டான் வந்து அது ஒரு மிகப்பெரிய ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி மனிதர்கள் சுத்தமாக வாழ்ந்த ஒரு பூமி. இன்றைக்கி அப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு போகும்போது இந்த குட் வைப்ரேஷன் வரும்போது பேட் வைப்ரேஷனை காலி பண்ணும். ஒரு bad man in a good vibration ஏரியாவில் போனீங்கன்னா அது இப்போ நீங்கள் சிக்னல்லாம் கிராஸ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா வாக்கி டாக்கிலெல்லாம் வேறு எவனோ பேசுகிற இதெல்லாம் கேட்கும்.
இது கேட்கும் கிராஸ் டாக்.
அந்த மாதிரி இவர் கிராஸ் டாக் வந்து சில நேரத்தில் வந்து உண்மைகள் தெரிய ஆரம்பிச்சிருக்கும். இப்போ பார்த்துருப்பாரு, நம்ம இவ்வளோ இது பண்ணிட்டோம், இனிமேல் அமைதியான வாழ்க்கையை நோக்கி போகலான்னு கூட இப்போ எலெக்ஷனில் ரிசைன் பண்ணுறது கூட வாய்ப்பு இருக்குது. பூட்டான் போயிட்டு வந்ததுக்கு நம்மளாக போயிடலான்றது கூட வாய்ப்பு இருக்குது.
அவங்களா கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்மளா
இல்லைன்னா எம்பி ஆகிட்டு நம்ம பாட்டுக்கு கொஞ்ச நாளைக்கு இருப்போம், அந்த எழுபத்தஞ்சி வயசு ஆனவுடனே ஏதாவது எஸ்ஐஹெச்சில் செட்டில் ஆகிடலாம் அப்படின்ற மாதிரி கூட போயிடலாம். சன்னியாசியாக போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது.
பார்ப்போம் சார். ஒரு விரிவான உரையாடல், தேர்தல் இது சார்ந்த விஷயங்கள், அதனுடைய பரபரப்பு தமிழ்நாடு அளவில், தேசிய அளவில், சர்வதேச அளவில் என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுடைய நீண்ட பத்திரிகையாளர் நண்பத்திலேருந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.